என்ன பயடா ladki ladki நான் ஜீன்ஸ் போட்ட வெள்ள கொலுப்பி.
என்ன லட்கி இது பேரு பாட்டா? இது பாட்டா?
நீல நெருப்பே நீல நெருப்பே காலம் உனக்கென கூறப்படடா.
என்னது இந்த பாட்டெல்லாம் டப்பிங் சாங்ஸா?
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
என்னடா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் இந்த வீடியோ நீங்க பார்த்து முடிச்ச உடனே. இப்போ ரீசெண்ட் டைம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மொழியில எடுக்கிற படத்தை 5 மொழிகளை மொழிபெயர்ப்பு பண்ணி ஒரே டைம்ல ரிலீஸ் பண்றாங்க. ஒரே டைம்ல சாங்ஸும் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு பேரு பேன் இண்டியன் மூவி அப்படின்னு கூட சொல்றாங்க. ஆனா முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு மொழியில ரிலீஸ் ஆகி அந்த படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் மற்றொரு மொழியில அதை ரீமேக் பண்ணணும்னா அந்த மொழிக்குன்னு தனியா டைலாக்ஸ் எழுதி தனியா பாடல் வரிகள் எழுதி இந்த மாதிரி தான் படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி லாங்குவேஜை மாத்தி டப் பண்றதுனால சில டைலாக்ஸ் வந்து காமெடி ஆயிரும், சில பாடல் வரிகள் வந்து ரொம்பவுமே மொக்கையா போயிடும்.
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு, கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
ஆனா இந்த வீடியோல நான் சொல்ல போற சாங்ஸ் அந்த மாதிரி கிடையாது. ரொம்பவுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டான சாங்ஸ். ஒரிஜினல் சாங்கை விட தமிழ் மொழிகள்ல இவங்க செப்பரேட்டா வரிகள் எழுதி அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. அது ஒரிஜினல் சாங்கை விட சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி பாடல்களை தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் சாங் பாடும் பறவைகள் அப்படின்ற ஒரு படத்துல வந்த இந்த பாடல் தான்.
கீரவாணி இரவிலே கனவிலே.
1985 தெலுங்கு மொழியில கார்த்திக், பானுப்பிரியா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச படம் தான் அன்வேஷனா. இந்த படம் அந்த மொழியில ஹிட் ஆகவும் அப்படியே தமிழ்ல இந்த படத்தை பாடும் பறவைகள் அப்படின்ற நேம்ல டப் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க 1986. இந்த படத்துக்கு நம்ம இளையராஜா அவர்கள் தான் மியூசிக் பண்றாரு. தெலுங்கு மொழியில தான் இந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் வெர்ஷன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இதை தமிழ்ல டப் பண்ணி தமிழ இந்த பாட்டு இது டப் பண்ண சாங்ஸா அப்படின்றது தெரியாத அளவுக்கு பயங்கர ஹிட் ஆனிச்சு.
విరబూసిన ఆశలు విరితేనెలు చల్లగా அடியே நடி சோதனை தினம் வாலிப வேதனை.
நெக்ஸ்ட் சாங் இதோ.
தகிட்ட ததிமி தகிட்ட ததிமி தந்தானா இதய ஒலியின் ஜதியில் என
1983 வருஷத்துல கமல்ஹாசன், ஜெயபிரதா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச சாகர சங்கமம் அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்துல வந்த பாட்டு தான் இது.
హృదయ లయల జతుల గతుల తిల్లాన తడబడు అడుగుల
இந்த படம் தெலுங்குல செம்ம ஹிட் ஆகவும் தமிழ்லையும் மலையாள மொழியிலையும் இந்த படத்தை சலங்கை ஒளி அப்படின்ற டைட்டில்ல டப் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க. இந்த படத்துக்கும் இளையராஜா அவர்கள் தான் மியூசிக் பண்ணிருக்காரு. இந்த படத்துல தமிழ்ல டப் பண்ண சாங்ஸ்ல 3 பாடல்கள் சூப்பரா இருக்கும்.
மௌனமான நேரம் இளமனதில் என்ன பாரம்.
தமிழ் பாடல்களில் வந்த வரிகளை வைரமுத்து அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க.
తడబడు అడుగుల తప్పని తాళాన.
நெக்ஸ்ட் சாங் இந்த பாட்டை கேட்டு ஃபீல் பண்ணாதவங்களே இருக்க முடியாது. அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான சாங்.
பிரியா பிரியா
பிரியா அப்படின்ற காதலி இருக்க ஒவ்வொரு பையனோட ஃபேவரட் சாங்காக தான் இருக்கும் இந்த ஒரு பாட்டு.
ஏழை காதல் வாழுமோ, இருளும் ஒளியும் சேருமோ.
1989 தெலுங்கு மொழியில நாகார்ஜுனா, கிரிஜா இவங்களாம் சேர்ந்து நடிச்ச கீதாஞ்சலி அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் அந்த மொழியில பயங்கர ஹிட் ஆயிருச்சு. இந்த படத்துக்கும் இளையராஜா அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் மணிரத்னம் அவர்கள் தான் இந்த படத்தை எடுத்திருந்தாரு. வலிகள் மிகுந்த ஒரு காதல் கதையா இந்த படம் வெளிவந்திருக்கும். இந்த படத்தை தமிழ் மொழியில இதயத்தை திருடாதே அப்படின்ற டைட்டிலை மாத்தி ரிலீஸ் பண்ணாங்க. தமிழ் மொழியில வாலி அவர்கள் தான் எல்லா பாடல் வரிகளையுமே எழுதியிருப்பாரு. அதுல முக்கியமா இந்த ஓ பிரியா பிரியா சாங் தான் காலத்தால் அழியாத ஒரு காவிய பாடலா இருக்குது.
தூரவாதலே நாளை ஏனிதே, தேடும் கண்களே தேம்பும் நெஞ்சமே.
நெக்ஸ்ட் சாங் என்னோட ஆல் டைம் ஃபேவரட் சாங் ஆனா இந்த பாட்டு தான்.
செம்பூவே பூவே உன் மேகம் நான் வந்தால்.
1996 பிரபு, மோகன்லால் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச மலையாள மொழியில ரிலீஸ் ஆன காலப்பாணி அப்படின்ற ஒரு படத்துல வந்த பாட்டு தான் இது.
செம்பூவே பூவே நிறமாறத்தே செந்தேலொரு
இந்த படத்தை தான் பின்னாடி சிறைச்சாலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல ரிலீஸ் பண்ணாங்க. தமிழ் டப்டு வெர்ஷன்ல உள்ள எல்லா பாடல்களையுமே எழுதுனது கவிஞர் அறிவுமதி. இந்த படத்துல உள்ள எல்லா சாங்குமே டப்டு சாங்ஸ் தான். அதுலயும் முக்கியமா இந்த செம்புவே சாங் தான் வேற லெவல் ஹிட் ஆனிச்சு.
கொண்டு நடக்கும் மன்மத சிலையோ.
இப்போ வரைக்குமே எல்லாத்தோட ஃபேவரட் சாங்காகவும் இருந்துட்டு இருக்கு. இந்த பாட்டுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஆலோலங்கிளி தோப்பில அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த
ஆலோலம் கிளித்தோப்பிலே தங்கிடும் கிளி தங்கமே.
படத்துல உள்ள நிறைய சாங்ஸ்ல கே எஸ் சித்ரா அவர்களும் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களும் தான் பாடியிருப்பாங்களே.
சுட்டும் சுடர் விழி பார்வையிலே தூண்டிலிடும் தேவி.
அடுத்த பாட்டு இந்த படத்துல ஒரு பாட்டை சொல்ல முடியாது, ஃபுல் ஆல்பமே ஹிட் தான். இது ஒரு டப்டு வெர்ஷனா இருந்தாலுமே ஒரு முழு தமிழ் படத்துக்கு ஈக்குவலா இந்த படத்துல உள்ள பாடல்கள் எல்லாமே ஹிட் ஆனிச்சு. காரணம் வைரமுத்து அவர்களோட வரிகளும் ஏஆர் ரஹ்மான் அவர்களோட மியூசிக்கும் தான். 1998 ஷாருக் கான், மனிஷா கொய்ராலா, பிரீத்தி சிந்தா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச ஹிந்தி மொழியில ரிலீஸ் ஆன தில்சே அப்படின்ற ஒரு படம் தான். இந்த படத்தை மணிரத்னம் அவர்கள் தான் இயக்கியிருப்பாரு.
அஜ்னபி தூ பி கபி ஆவாஸ்.
பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக.
இந்த தில்சே அப்படின்ற ஒரு படத்தை தமிழ் மொழியில உயிரே அப்படின்னு டப் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க. ஒரு ஒரிஜினல் தமிழ் பிலிமுக்கு ஈக்குவலா இந்த படம் தமிழ் மொழியில பயங்கர ஹிட் ஆகுது. சாங்ஸும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. லிஸ்ட்ல அடுத்த சாங்
எங்கே என் புன்னகை, எவர் கொண்டு போனது?
1999 ஐஸ்வர்யா ராய், அக்ஷய் கண்ணா, அனில் கபூர் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச ஒரு ஹிந்தி ஃபிலிம் தான் தால். இந்த படத்துக்கும் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தோட ஒரிஜினல் வெர்ஷன் ஆல்பமே பயங்கர ஹிட். இந்த படத்தை அப்படியே தாளம் அப்படின்ற டைட்டில் வச்சு தமிழ்ல டப் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க. தமிழ்ல எல்லா சாங்ஸுக்குமே லிரிக்ஸ் எழுதுனது கவிஞர் வைரமுத்து அவர்கள் தான். இந்த படத்தோட ஒரிஜினல் ஹிந்தி வெர்ஷன்ல தாலு சே தாலு மிலா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். ரீசெண்டா கூட ஜெயிலர் படத்துல இந்த சாங்கை போட்டு ஆட விட்டு பயங்கர ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க. நெக்ஸ்ட் சாங் என்னன்னு பார்த்தோம்னா
விண்மேகம் முட்ட முட்ட பொன் மின்னல் வெட்ட வெட்ட பூவானம்
இந்த படத்துல ஒரு சாங்கை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ் மொழியில டப் பண்ண வெர்ஷன்ல எல்லா சாங்குமே ஆல்பமே ஹிட் ஆயிடுச்சு.
ஆருயிரே மன்னிப்பாய மன்னிப்பாய சொல்லடி என் சகியே.
2007 அபிஷேக் பச்சன், ஐஸ்வர்யா ராய் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச ஒரு ஹிந்தி ஃபிலிம் தான் குரு. இந்த படத்துக்கும் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் தான் மியூசிக் பண்ணிருப்பாங்க. இந்த படத்தோட ஒரிஜினல் வெர்ஷன் சாங்ஸ் ஆனா ஹிந்தி சாங்ஸே செம்ம ஹிட் தான்.
है कोसा है बारिश का बोसा है कोसा है कोसा है. மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாட போகின்றேன் ஆகாய சில்லுகளை.
நெக்ஸ்ட் சாங் பார்த்தோன்னா பெண்களை அழகா வர்ணிக்கக்கூடிய வரிகளை போட்டு நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதின இந்த பாடல் தான்.
முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும்.
இந்த பாட்டு ஹிருத்திக் ரோஷன், ஐஸ்வர்யா ராய் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச ஜோதா அக்பர் அப்படின்னு ஒரு ஹிந்தி ஃபிலிம்ல வந்த பாடல் தான். இந்த சாங்கோட ஒரிஜினல் ஹிந்தி வெர்ஷன் கேட்போம்.
कहने को जश्न बहारा है, इश्क ये देख के हैरान है।
சிங்கர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் தான் இந்த பாட்டை பாடியிருப்பாரு. பியூட்டிஃபுல்லா இருக்கும் அவரோட வாய்ஸ்ல. இந்த படத்துக்கும் நம்ம ஏஆர்ஆர் சார் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. அடுத்த சாங் ஒரு கூஸ் பம்ப்ஸ் தரக்கூடிய சாங்ஸ் தான். 2009 வருஷத்துல அனுஷ்கா செட்டி அவர்கள் தெலுங்கு மொழியில நடிச்ச ஒரு ஹாரர் ஃபில்மான அருந்ததி படத்துல வந்த பாடல் தான் இது. தெலுங்கு மொழியில செம்ம ஹிட் ஆனதுக்கு அப்புறம் தமிழ் மொழியில அந்த படத்தை டப் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. தமிழ் மொழியிலையும் பயங்கர ஹிட் ஆனிச்சு. தமிழ் மொழியில 3 பாடல்களை கைலாஷ் கேர் அப்படின்னு ஒரு சிங்கர் பாடியிருப்பாங்க. அந்த 3 பாடல்களுமே ஒரிஜினல் தெலுங்கு வெர்ஷனை விட தமிழ் வெர்ஷன்ல பயங்கர ஹிட்.
கோபம் கொண்டு பிடித்தால் கொக்கரிக்கும்.
அடுத்து வர பாட்டு இந்த படத்துல ஒரு சாங்கை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இந்த படத்துல உள்ள எல்லா ஆல்பமுமே ஹிட் தான். இந்த படத்துக்கும் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் தான் மியூசிக் பண்ணிருக்காங்க. 2013 வருஷத்துல தனுஷ் அவர்கள் ஹிந்தி மொழியில நடிச்ச ரஞ்சனா அப்படின்னு ஒரு படம் தான். இந்த படத்தை தமிழ் மொழியில டப் பண்ணி அம்பிகாபதி அப்படின்ற டைட்டில் வச்சு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. தமிழ் மொழியில டப் பண்ணி ரிலீஸ் ஆன எல்லா பாடல் வரிகளையுமே எழுதினது கவிஞர் வைரமுத்து அவர்கள் தான்.
அந்த கங்கை ஆற்றில் ஒரு வண்ண பறவை மூழ்கியதே நீரோடு. बाजार और शहराई शोर तू मेरी ओर चल निकला.
நம்ம லிஸ்ட்ல அடுத்த வர சாங்
கொண்டாடு கொண்டாடு கொட்டி மேளம் கொட்டி
ஃபீல் குட் அழகான வைப் பண்ற சாங்னு தான் சொல்லணும். 2011 பிருத்திவிராஜ், பிரபுதேவா, ஜெனிலியா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச உருமி அப்படின்னு ஒரு மலையாள படம் தான் இது. இந்த படத்தை தமிழ்ல டப் பண்ணிருக்காங்க. எல்லா பாடல் வரிகளையுமே கவிஞர் வைரமுத்து அவர்கள் தான் எழுதியிருக்காரு. தீபக் தேவ் அப்படின்ற ஒரு மியூசிக் டைரக்டர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிருக்காரு. இந்த படத்துல வர்ற இந்த கொண்டாடு கொண்டாடு அப்படின்னு ஒரு சாங் தான் கேட்கவே அவ்வளோ ஒரு பிளிஸ் மூமெண்டா இருக்கும்.
கதிரெல்லாம் கெட்டனு கெட்டனு பதிரெல்லாம் பட்டணு பட்டணு நிறபறையர் மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது மழையெல்லாம் சொட்டுது சொட்டுது விதையெல்லாம்.
அடுத்தது நம்ம லிஸ்ட்ல வரப்போறது ரெண்டு கிரிக்கெட் மூவிஸ் தான். MS Dhoni the untold story and Sachin a billion dreams. இந்த ரெண்டு படங்கள்லையுமே ஒரு தமிழ் டப்டு வெர்ஷன்ல வந்த ஒரு சாங் செம்ம ஹிட்டா இருக்கு. MS Dhoni படத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு லவ் சாங் இருக்குது.
என்னோடு நின்று கொள்ளடி விலகி செல்ல வேண்டுமோ.
சச்சின் மூவில வந்த நீல நெருப்பே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் பயங்கரமான ஹிட்.
நீல நெருப்பே நீல நெருப்பே காலம் உனக்கென புறப்படடா.
நம்ம லிஸ்ட்ல அடுத்த சாங் இதோ.
வீசும் வெளிச்சத்திலே துகளாய் நான் வருவேன்.
2012 தெலுங்கு மொழியில ராஜமௌலி அவர்கள் ஈகா அப்படின்னு ஈய வச்சு ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணாரு. அந்த படத்தை அப்படியே தமிழ்ல டப் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு MM கீரவாணி அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருந்தாரு. அதுல தமிழ் டப்டு வெர்ஷன்ல உள்ள எல்லா சாங்ஸோட வரிகளையுமே மதன் காக்கி அவர்கள் தான் எழுதியிருப்பாரு. ஆக்சுவலா இந்த ஃபுல் ஆல்பமே ஹிட்னு தான் சொல்லணும்.
Array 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 அட அடடடடா.
நம்ம லிஸ்ட்ல இருக்க அடுத்த சாங், இந்த சாங் யாருக்கும் அறிமுகம் தேவையே கிடையாது. ஏன்னா இன்டர்நெட்ல அவ்வளோ வைரலா பயங்கர ட்ரெண்டிங்கான சாங்கா மாறி இருந்துச்சு ஒரு கட்டத்தில்.
இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே.
இது என்ன படம் அப்படின்னு தேடி பிடிச்சி பார்த்தவங்களுக்கு இதுக்கு ஒரு ஆச்சரியம் தான். பனாரஸ் அப்படின்ற ஒரு கன்னட ஃபிலிம். இந்த படம் 2022 ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டப்டு வெர்ஷனில் உள்ள சாங் தான் இலக்கண கவிதை. தமிழ் மொழியில் இந்த பாடல் வரிகளை பழனி பாரதி அவர்கள் எழுதியிருப்பாங்க. பிரதீப் குமார் அண்ட் சித்ரா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க.
இலக்கண கவிதை.
லாஸ்ட் டிகேட்ஸில் நான் கேட்ட பெஸ்ட்டு சாங்கில் இந்த ஒரு சாங்கும் ஒன்றும்.
காதல் மார்பில் ஆடும் மணிமாலையோடு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நாம பார்த்த எந்த சாங் எந்த ஆல்பம் உங்களுடைய ரொம்பவுமே ஃபேவரட்டான ஆல்பம் அண்ட் சாங் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. அண்ட் இந்த லிஸ்ட்டில் நான் சொல்லாமல் விட்டிருந்த சாங்ஸ் எதுவாக இருந்தாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Love you all.